இனிமேலும் இந்த நீதிபதியை விட்டு வைக்க கூடாது. இவர் இருந்தார்னா நமக்கு மிகப்பெரிய நெருக்கடி. நம்மளுடைய கேபினெட் அமைச்சர் மேலேயே வழக்கு போட சொல்லியிருக்கிறாரு, விசாரணை நடத்த சொல்றாரு. அந்த விசாரணையை அவரே தனிப்பட்ட முறையில மேற்பார்வை பார்க்கிறாரு. இது மாதிரியான சிக்கல்களை இனிமேல் நம்ம மாட்டாம இருக்கணும் அப்படின்னா இவரை வேற எங்காச்சும் டிரான்ஸ்பர் பண்ணுங்க, இவரோட சீனியாரிட்டியை காலி பண்ணுங்க, இவரை கொலீஜியத்துல இல்லாம பாத்துங்க அப்படின்னு நேரடியாக இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய நெருக்கடியின் அடிப்படையில் இரவோடு இரவாக மிக முக்கியமான மூத்த நீதிபதி மாற்றப்பட்டிருக்கிறார். ஏன் இதற்காக மோடி அரசாங்கம் ஒரு நீதிபதியை கண்டு இவ்வளவு தூரம் பயப்படுகிறார்கள்? இதே நீதிபதி காஷ்மீரில் இருந்தபோது என்னென்ன முக்கியமான வழக்குகளை விசாரித்தார்? அது மட்டும் இல்லாமல் இதே நீதிபதி மத்திய பிரதேசத்தில் இருக்கும்போது இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பது குறித்து என்னென்ன வழக்குகளை விசாரித்தார்? வணக்கம், அது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன் மத்திய பிரதேசத்துல மூத்த நீதிபதி, ரொம்ப முக்கியமான ஒரு நீதிபதி. இந்த பாஜக அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை நேரடியா கேள்வி கேட்டவர். குறிப்பாக பாஜகவினுடைய அமைச்சர் பல நேரங்களில் தவறு பண்ணும்போது வெளிப்படையா அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்க சொல்லி, அது மட்டும் இல்லாம அந்த விசாரணையை தன்னுடைய நேரடி கண்காணிப்பில் கொண்டு வந்த மிக முக்கியமான நேர்மையான யோக்கியமான ஒரு நீதிபதி அவர். ஆனா அவ்வளவு முக்கியமான நீதிபதியை அவர் அவருடைய வேலையை செய்ததுக்காக இந்த பாஜக அரசாங்கம் பந்தாடி கொண்டிருக்கிறது. கடந்த 10 மாதத்துல இவரை வந்து 3 முறை டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறாங்க. ஏன், எதுக்காக 3 முறை டிரான்ஸ்பர் பண்ணாங்க? டிரான்ஸ்பர் பண்ணதுல நடக்கக்கூடிய அரசியல் என்ன? இப்ப இதெல்லாம் நம்ம அடிப்படையில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொலீஜியம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை நமக்கு புரியணும். கொலீஜியம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கொலீஜியம்னு ஒன்று இருக்கும். அதே சமயத்தில் ஹைகோர்ட்லையும் கொலீஜியம் இருக்கும். சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி இருக்கார் பார்த்தீங்களா, அந்த தலைமை நீதிபதி பிளஸ் அவர் கூட இருக்கக்கூடிய ஒரு 3-4 நீதிபதிகள் மொத்தமாக ஒரு குழுவா செயல்படுவாங்க. அதாவது தலைமை நீதிபதி பிளஸ் 4 பேர். இந்த இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரை சீனியர் அட்வொகேட்டா இருந்து ஜட்ஜா மாத்தலாம், அதாவது எலிவேட் பண்ணி கொண்டு வரலாம், அப்படி வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை கன்சிடர் பண்ணி ரிவ்யூ பண்ணி பார்க்கக்கூடிய லாஸ்ட் அதிகாரம் இவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஹைகோர்ட்ல இருந்து ஜட்ஜா அந்த ஹைகோர்ட்டுக்கு மாத்துறது, அந்த ஹைகோர்ட்ல இருந்து இந்த ஹைகோர்ட்டுக்கு மாத்துறது, ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேட் பண்ணி கொண்டு வர்றது, இது மாதிரி நீதித்துறையில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான நடவடிக்கைகளையும் இறுதி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் கொலீஜியத்துக்கு தான் உண்டு. இந்த கொலீஜியத்தினுடைய தலைவர் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த கொலீஜியத்தினுடைய தலைவர். இந்த கொலீஜியமுடைய ரெக்கமெண்டேஷனை ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்தியாவினுடைய யூனியன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ், அதாவது பாஜக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய அந்த அமைச்சகத்துக்கிட்ட தான் இறுதி முடிவு இருக்கு. ஸோ அப்போ இது நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, கொலீஜியம் இது மாதிரி தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லையும் கொலீஜியம் இருக்கு. இப்போ ஹைகோர்ட்ல வந்து சீனியர் அட்வொகேட்டா இருப்பாங்க, அவங்கள ஹைகோர்ட் ஜட்ஜா ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரது, அடிஷனல் ஜட்ஜா கொண்டு வருவாங்க, பெர்மனன்ட் ஜட்ஜா மாத்துவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க பார்த்தீங்களா, உச்சநீதிமன்றத்துக்கு எலிவேட் ஆகி போறதுக்கு முன்னாடி இந்த கொலீஜியம் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோ இது குறித்தான ஆய்வுகளை பண்ணி அதையும் உச்சநீதிமன்றத்தில் கொடுப்பாங்க. அது பிற்பாடு யூனியன் மினிஸ்ட்ரிக்கு போகும். இது மாதிரி ஒரு பல காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ் இருக்கு. அப்போ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கொலீஜியம் சிஸ்டம் அப்படிங்கிறது ஹைகோர்ட்லையும் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்லையும் இருக்கு. ஹைகோர்ட் கொலீஜியத்துல யாரெல்லாம் மெம்பரா இருக்கிறாங்களோ அவங்க தான் அடுத்தடுத்த ஜட்ஜுகளையே உருவாக்க போறாங்க.
ஜட்ஜுகளை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்ப போறாங்க. ஸோ அவ்வளவு முக்கியமான பதவி கொலிஜியம்ல இருக்கக்கூடிய பதவி. இதுதான் இன்னைக்கு பாஜக அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய கண் உறுத்தலா மாறி இருக்கு. மத்திய பிரதேசனுடைய மூத்த நீதிபதியான ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன் மத்திய பிரதேசல சீனியர் நீதிபதியா இருக்கிறதுனாலேயே பாத்தீங்க அப்படின்னா அந்த கொலீஜியத்துல மெம்பரா இருக்கிறார். அவர் அப்ரூவல் பண்ணா, அவர் ஒன் ஆஃப் the member, our approval பண்ணா தான் சீனியர் அட்வொகேட்ஸ் அங்க இருக்கக்கூடியவங்க ஜட்ஜா மாற முடியும், டிரான்ஸ்ஃபர் ஆக முடியும், உச்சநீதிமன்றத்துக்கு போக முடியும். ஸோ அப்போ மோடி அரசாங்கம் என்ன நினைக்குது அப்படின்னா, இவர் எப்பவுமே ஒரு தொந்தரவு உள்ள ஒரு மனிதரா இருக்காரு, இவர் கொலிஜியத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, இவரை வெளியே தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லி பல நாளா முயற்சி பண்றாங்க. ஸோ இந்த பிரச்சனையினுடைய துவக்க புள்ளியை நம்ம கால அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஜஸ்டிஸ் ஸ்ரீதரன் அப்பாயின்ட் பண்ணப்படுறாரு. எங்க அப்படின்னா மத்திய பிரதேசனுடைய ஹைகோர்ட்ல ஏப்ரல் 7 2016. ஸோ ஏப்ரல் மாதம் 2016 அவர் மத்திய பிரதேசத்துக்கு வந்துடுறாரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடிஷ்னல் ஜட்ஜா தான் மத்திய பிரதேஷ் கோர்ட்டுக்குள்ள வர்றாரு. பிற்பாடு 2018 அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெர்மனன்ட் ஜட்ஜா மாறுறாரு. பெர்மனன்ட் ஜட்ஜா மாறி ரொம்ப சின்சியரா வேலை பார்க்குறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 2023 மார்ச் 28ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டினுடைய அன்னைக்கு இருந்த கொலிஜியம், அதாவது அன்னைக்கு சந்திரசூட் தான் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருந்தார். அவருடைய ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் இந்த ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறாரு. அது அவருடைய பர்சனல் விஷயமா தான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறாரு. அவருடைய பொண்ணு லா பிராக்டிஸ் பண்றதுக்காக தான் போறாரு. ஸோ ஜம்மு காஷ்மீர்ல போய் அவர் அங்க இருக்கிறாரு. பிற்பாடு ஜம்மு காஷ்மீர்ல இருந்து மார்ச் 6 2025 கொலிஜியம் திரும்பவும் அவரை மத்திய பிரதேஷ் கோர்ட்டுக்கு திருப்பி எடுத்துக்கிறாங்க. எப்போ அப்படின்னா கடந்த மார்ச் 6ஆம் தேதி தான். ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இடைப்பட்ட கேப்ல 2016ல இருந்து இந்த 2025 இந்த இடைப்பட்ட கேப்ல அவர் மத்திய பிரதேசத்துல இருந்து நேரடியாக காஷ்மீர்ல போய் சில காலம் வேலை பார்த்திருக்கிறாரு ஜட்ஜாக. அப்படி அவர் காஷ்மீர்ல இருக்கும்போது காஷ்மீர் ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி அளவுக்கு இருந்தார் அவர். ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து தலைமை நீதிபதி இல்லாதனால பொறுப்பு நீதிபதியாகவும் அவர் இருந்திருக்கிறார். ஸோ உச்சபட்சமான அதிகாரத்தோடு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அவர் செயல்பட்டு இருக்கிறார். பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அவர் மத்திய பிரதேசத்துக்கு திருப்பி கூப்பிட்டுக்கிறாங்க. மத்திய பிரதேசத்துக்கு வந்த உடனேயே அவரை சத்தீஸ்கருக்கு முதல்ல டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. சத்தீஸ்கருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி சில மாசத்திலேயே உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல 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 சத்தீஸ்கர் டிரான்ஸ்ஃபர் வேண்டாம், நேரா அலகாபாத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு கடந்த 3 நாளைக்கு முன்னாடி உத்தரவிடுறாங்க. ஏன் இந்த பிரச்சனை? அவர் மத்திய பிரதேசத்தில் இருந்தாருன்னா கொலிஜியத்தில் இருக்காரு, அட்வொகேட்ஸை ஜட்ஜ் ஆக்கக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு, அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் அவர் பொறுப்பு இருக்கு, அதுவும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்துக்கு எலிவேட் பண்ண பொறுப்பு இருக்கு. ஸோ இவ்வளவு அதிகாரங்கள் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து சத்தீஸ்கருக்கு மாத்துறாங்க. சத்தீஸ்கருக்கு போனார் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் அவர் சீனியர் மோஸ்ட், அதுலயும் 3வது இடத்துல வர்றாரு. அந்த நம்பர்ல 1 2 3 பொசிஷன்ல வர்றாரு. அப்படி தேர்ட் பொசிஷன்ல வர்றதுனால பிற்பாடு சத்தீஸ்கர்லயும் அவர் கொலிஜியம் மெம்பரா மாறுறாரு. ஐயோ, இவர் மத்திய பிரதேசலையும் கொலிஜியம் மெம்பரா இருக்காரு, சத்தீஸ்கருக்கு மாத்தினா அங்கேயும் கொலிஜியம் மெம்பரா மாறுறாரு, இவரை விடக்கூடாது, எங்க மாத்தலாம், அலகாபாத்ல மாத்தினா இவர் 7வது இடத்துக்கு போயிடுவாரு, அங்க போயிட்டாரு அப்படின்னா இவர் கொலிஜியத்துக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லி திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா அலகாபாத்துக்கு மாத்துறாங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இவரை மாத்துனது யாரு? ஏற்கனவே நம்ம என்ன பேசணும், எந்த ஜட்ஜை டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இருந்தாலும் இறுதி முடிவு எடுக்கிறது உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கொலிஜியம் தானே முடிவு பண்ணோம், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தானே முடிவு பண்ணோம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாத்துனதுக்கு எதுக்காக நம்ம பாஜகவை குறை சொல்லணும்? இந்த கேள்வி உங்களுக்கு வருதா இல்லையா? இப்பதான் நீங்க ரொம்ப கவனமா யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம லைவ்லா கட்டுரையில இது குறித்து தகவல்களை போடும்போது முதல்லயே சொல்லிடுறாங்க, இந்தியாவினுடைய அரசாங்கத்துக்கிட்டிடமிருந்து பிரஷர் வந்திருக்கு. யாருக்கு அப்படின்னா கொலீஜியத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு, BR Gavai அவர்களுக்கு. ஸோ அப்போ கவர்மெண்ட், இந்த பாஜக கவர்மெண்ட் இந்த நீதிபதி இருக்கக்கூடாது, இவரை எப்படியாவது கொலீஜியத்திலிருந்து தூக்கி எங்கேயாவது அலகாபாத்தில் போடுங்க அப்படின்னு ப்ரெஷர் போட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வந்திருக்கக்கூடிய உண்மை. இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி ஹைகோர்ட்ல மிக முக்கியமான நீதிபதியாக இருந்த திரு முரளிதர் அவர்கள், அவரை இரவோடு இரவா மாத்தினாங்க. 2020 டெல்லியில ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்துல பாஜக தலைவர்கள் மிக மோசமாக பேசின வீடியோ, ஆடியோ எல்லாமே வெளியே வந்துச்சு. நேரடியாக கோர்ட்ல வச்சு கேட்டார், ஏங்க இவ்வளவு வீடியோஸ் இருக்கு ஆதாரம், ஏன் இது வரைக்கும் பாஜக அமைச்சர்கள் மேல நீங்க வழக்கு போடல, பாஜக எம்பி மேல வழக்கு போடல, யாரையும் கைது பண்ணல, உடனே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு அவர் கேட்டார். அவர் கேட்ட உடனே சில நாட்கள்லயே விடிய விடிய இரவோடு இரவாக அவரோட பேப்பரை மூவ் பண்ணி கையெழுத்து போட்டு கொலீஜியத்துக்கு ப்ரெஷர் கொடுத்து அவர் உடனே டெல்லி கோர்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த டெல்லி பார் கவுன்சிலே அதுக்கு எதிராக இறங்கி போராடினாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு நீதிபதி. ஒண்ணுமே இல்லைங்க, பாஜக அமைச்சர் பேசுனது தப்பு, அவர் மேல வழக்கு போடுங்கன்னு சொன்னாங்க. இதுக்காக அவர் மாத்தப்பட்டிருக்காரு. இதே கேஸ் தான் இன்னைக்கு அத்துல் ஸ்ரீதரன்ல வந்து நின்றுருக்கு. இவரை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இவர் சமீபத்தில் மத்திய பிரதேசத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, மத்திய பிரதேசனுடைய பாஜக அரசாங்கம் தான் அங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டர் விஜய் ஷா அப்படிங்கிறவர் ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி அது குறித்து பத்திரிகையில் மிக தைரியமாக மிக கௌரவமாக இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறமாக பிரஸ் அட்ரஸ் பண்ண திரு கர்னல் சோஃபியா குரேசி குறித்து தவறா பேசினார். சோஃபியா குரேசி அவங்க ஒரு இஸ்லாமியர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாத்தீங்களா உங்களுடைய சகோதரியை வச்சு நாங்க உங்களை வந்து இல்லாம பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசினார் பாகிஸ்தான் கிட்ட. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க இந்திய ராணுவத்தில் ஒரு மாண்பு மிகு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவங்க ஒரு ராணுவ அதிகாரியை பார்த்து நீங்க முஸ்லீம்னு ஒரு கேபினெட் மினிஸ்டர் வந்து இது மாதிரி கொச்சையா பேசுறது எந்த வகையில் நியாயம்னு நேரடியா இந்த விஷயத்தை சோமோட்டோ போட்டு எடுத்து அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொன்னவர் யாரு அப்படின்னா ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன். இதை பார்த்தா பாஜக கடுப்பாது, என்னது நம்ம அமைச்சரையே நீங்க வந்து விசாரணைக்கு உட்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கடுப்பாகிறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து டெல்லியில இருக்கும்போது டெல்லியில 2019 ஆர்டிகல் 370 இந்த மோடி அரசாங்கம் கேன்சல் பண்றாங்க. ஆர்டிகல் 370னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், காஷ்மீருக்கான சிறப்பு அதிகாரம். காஷ்மீர் இந்தியாவோடு இணையும் போது காஷ்மீருக்கு கொடுத்த சிறப்பு அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தனியாக சேர்க்கப்பட்டுச்சு, ஆர்டிகல் 370. அதை கேன்சல் பண்ணிட்டு ஒரு மாநில அதிகாரமே இல்லாம டைரக்டா யூனியன் டெரிட்டரியா மாத்துனது யாருன்னா இந்த அமித்ஷாவும் மோடியும் தான். யூனியன் டெரிட்டரியா மாத்துனதுக்கு பிறகு அங்க சட்டமன்றமே கிடையாது, அங்க எலெக்ஷனே கிடையாது, எல்லாமே இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான். இந்த சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய காவல்துறை மொத்தமும் டெல்லி கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. காஷ்மீரினுடைய காவல்துறை மொத்தமா டெல்லி கட்டுப்பாட்டில். அங்க பல பேர்த்த கைது பண்ணாங்க. UAPன்னு சொல்லக்கூடிய தீவிரவாத தடுப்பு சட்டமா இருக்கட்டும், இல்ல பப்ளிக் சேஃப்டி ஆக்டா இருக்கட்டும், இதன் அடிப்படையில பல பேர்த்த கைது பண்ணாங்க. பிரிவென்டிவ் அரெஸ்ட்டுங்கிற பேர்ல நிறைய பேர்த்த கைது பண்ணாங்க. இதெல்லாம் தப்பு, இப்படியெல்லாம் கைது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பலகாலமாக பெயில் கிடைக்காம இருந்த நிறைய பேர்த்த பெயில் கொடுத்து வெளியே அனுப்பிச்சவர் இவர் தான். ஸோ அப்போ காஷ்மீர் மக்களின் பக்கம் நின்று அரசு ஏஜென்சியினுடைய, அரசு நிறுவனங்களினுடைய அதீதமான அதிகார போக்கை கேள்விக்குட்படுத்திய மிக முக்கியமான நீதிபதி இந்தியாவில் இவர் ஒருவர் தான். அதனாலேயே இவர் காஷ்மீர்ல இருக்கக்கூடாது, எப்படியாவது ஒரு காஷ்மீர்ல இருந்து திருப்பி பெற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷரை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ இவர் எங்க போனாலும் அங்க நீதியின் பக்கமும் நேர்மையின் பக்கமும் நின்றிருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு ஒரு பந்தாடப்பட்டு கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அப்பவே ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காரு. எப்பன்னு கேக்குறீங்களா? 2020 கொரோனா காலகட்டத்துல இந்த பாஜக மத்திய பிரதேச அரசாங்கம் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்னு சோமோட்டோ கேஸை எடுத்து அவங்களுடைய மொத்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டையும் விசாரிக்க சொல்லியிருக்கிறார். இதுவும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா மாறி இருக்கு. யாருக்கு அப்படின்னா இந்த பாஜக அரசாங்கத்துக்கு. இதை விட இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்துல கடந்த அக்டோபர் 15ஆம் தேதி 2025 என்ன நடந்துச்சு அப்படின்னா, மத்திய பிரதேச மாதிரியான மாநிலங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசி சமூகத்தை கேவலப்படுத்துற மாதிரி உயர் ஜாதியை சார்ந்த மன்னர் வகைரான்னு சொல்லக்கூடிய ஆட்கள் ரொம்ப அதிகம் அங்கெல்லாம் மத்திய பிரதேசல. நாடே பார்த்தீங்க, மத்திய பிரதேசங்கிற மாநிலமே பெரும்பாலும் இந்த ஃபார்வர்டு கேஸ்டால தான் ஆட்சி செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. நீங்க போய் மத்திய பிரதேசனுடைய கடந்த 75 வருஷம் முதலமைச்சர்கள் யாரு, மினிஸ்டர்ஸ் யாருன்னு எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அங்க வந்து உயர் ஜாதியினுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகம். அந்த உயர் ஜாதியை சார்ந்தவர்கள் யூடியூப்ல ஓபிசி சமூகத்தை கேவலமா வீடியோ போடுறாங்க. அதாவது பார்ப்பனர்கள் உயர் ஜாதியை சார்ந்தவங்களோட காலை கழுவி இந்த தண்ணியை குடிக்கிற மாதிரியான வீடியோக்களை போட்ட உடனேயே அது வைரலா மாறுது. அது குறித்து சோமோட்டோவாக நேரடியாக எடுத்து நேரடியாக கண்டனத்தை அவர் தெரிவித்தார். அப்படி தெரிவிக்கும் போது ரொம்ப தெளிவாக ஜஸ்டிஸ் ஸ்ரீதரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, the repeated instance of caste related violence and discrimination action in the state of Madhya Pradesh is shocking. This is the same state where a person of a general category urinated on the head of a tribal person. ஒரு பழங்குடியினத்தின் மீது, ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த ஒரு மனிதரின் மீது உயர் சாதியை சார்ந்த ஒருவன் அவனுடைய தலையில் சிறுநீர் கழிச்சிருக்கிற அந்த மாநிலத்துல எவ்வளவு கேவலமான விஷயம் அப்படிங்கிறத கோர்ட்லேயே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக இந்த மாநிலத்துல கேஸ்ட் ரிலேட்டட் வயலன்ஸும் சரி டிஸ்கிரிமினேஷனா நிறைய நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டனமாக கோர்ட்ல பதிவு பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் பார்த்த பாஜகவுக்கு இனிமேலும் இவர் வெட்டு வச்சிடக்கூடாது, இவர் இருந்தாருன்னா மத்திய பிரதேசத்துல பாஜகவினுடைய ஆட்சி அதிகாரம் ஒட்டுமொத்தமா காலியாயிரும். நாளைக்கு இவர் உச்சநீதிமன்றத்துல வந்து உட்கார்ந்தாரு அப்படின்னா சென்ட்ரல் இருக்க பாஜகவே ஆட்டங்கன்று அப்படின்னு சொல்லி இவரை கண்டு பயப்படுறாங்க. ஸோ இதனால இவரை எப்படியாவது இரவோடு இரவா மாத்தணும்னு சொல்லி அலகாபாத் கோர்ட்டுக்கு மாத்துறாங்க. கொலீஜியத்தில் இவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பிடுங்குறாங்க. இவர் உச்சநீதிமன்றத்துக்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சில வேலைகளை பண்றாங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் முரளிதரன் உச்சநீதிமன்றத்துக்கு வர வேண்டிய முக்கியமான நீதிபதி. அவர் அங்கே இங்கேயும் சீனியாரிட்டி இல்லாம டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டு அவரை உச்சநீதிமன்றத்துக்குள்ளேயே வரவிடாம தடுத்தது இந்த குழு தான். ஸோ அப்ப இவ்வளவு பஞ்சாயத்துக்களை தொடர்ச்சியாக நீதிமன்றத்தின் மீது செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் பாஜக அரசாங்கம். ஏற்கனவே இது குறித்து ஒரு சர்ச்சையான விஷயம் வந்துச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொலீஜியம் ஒரு பெரிய ரெக்கமெண்டேஷன் லிஸ்ட் அனுப்பும், இவங்கெல்லாம் தகுதியானவர்கள் ஜட்ஜ் ஆகிறதுக்கு அப்படின்னு. ஆனால் அவங்கள யாரையும் இவங்க செலக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க அனுப்புறதுல 5% 10% கூட செலக்ட் பண்றது கிடையாது பாஜக அரசாங்கம்.
இல்லை இல்லை இவங்கள மாற்றுங்க, அவங்கள மாற்றுங்க, இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம் அப்படின்னு சீனியாரிட்டியில் இல்லாத ஆட்களை கொண்டு வந்து மேலே உட்கார வச்சிருக்காங்க. சமீபத்தில் அப்படி ஒரு விஷயமும் நடந்துச்சு. சீனியாரிட்டியே இல்லாத ஒரு நபரை கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் உட்கார வச்சாங்க. இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. ஜஸ்டிஸ் நாகரத்னம் கொலிஜியம் மீட்டிங்லேயே கடுமையாக அதை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அது குறித்தான ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் வெளியே வந்து இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஸோ அப்போ ஜட்ஜுகளுடைய சீனியாரிட்டியை மதிக்காம தனக்கு தேவையான ஜட்ஜு, இந்துத்துவா சிந்தனை கொண்ட ஜட்ஜு தனக்கு சாதகமாக இருப்பார் அப்படின்னு பார்த்து அவங்கள மேலே கொண்டு வர்றது, இவங்கெல்லாம் நமக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அவங்களோட சீனியாரிட்டியை காலி பண்ணுறது, கொலிஜியம் இல்லாமல் பண்ணுறது, உச்சநீதிமன்றத்துக்கு வராமல் பார்த்துக்கிறங்கிற பல வேலைகள் நீதித்துறையை நெருக்கடி பண்ற மாதிரி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்துடைய கொலிஜியம் நேரடியாக இது குறித்து ஒரு விசாரணை நடத்த வேண்டும். இது மாதிரியான போக்குகளை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது குறித்து ஒரு ஓப்பனான ஒரு டிஸ்கஷனை இந்திய நீதித்துறை துவங்க வேண்டும்.